உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். Triple W dot news bar dot L K. Ashik Advertising. We, we build your brand. Your brand.
What's your point of order, honorable member?
May I take twenty seconds to bring one important issue that is now happening in Jaffna in for your consideration? Please, may I take twenty seconds, sir?
Okay, you may make it less than that if possible.
Sir, அந்த அஹ், அஹ், வவுனியா பிரதேச சபையில வவுனியா ஓமந்தை பகுதியில அஹ், பிரதேச சபை முடிவெடுக்கப்பட்ட பிறகு கூட போலீசார் அடாத்தாக தனியார் காணிகளை பிடித்து கொண்டிருப்பதாக இப்போது பெரிய பிரச்சனை போய்க்கொண்டிருக்கிறது. இந்த விடயத்தை எனக்கு போலீஸ் அஹ், அஹ், சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு தெரிவிக்க வேண்டும். தனியார் காணிகளை போலீஸ் அடாத்தாக தீர்மானம் எடுக்கப்பட்ட பிறகு கூட இன்றைய தினம் போய் அடாத்தாக அவர்கள் காணிகளை பிடித்து எல்லை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை தயவு செய்து எங்களுடைய போலீஸ் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். நன்றி.
உப்பு தட்டுப்பாட்டை தேசிய மக்கள் சக்தி அரசின் மீது சுமத்திவிட்டு இவர்கள் நல்லவர்கள் போர் கருத்துக்களை இன்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பின்புதான் தற்பொழுது ஆனையிறவு உப்பளத்திலே நவீன முறையிலே நாங்கள் உப்புகளை தற்பொழுது உற்பத்தி செய்து வருகிறோம். இந்த எதிர்க்கட்சியினர் கூறுவது போல அஹ், எல்லா தட்டுப்பாடுகளுக்கும் எமது அரசாங்கத்தை குறை கூறுவது அவர்கள் வழக்கமாய் கொண்டிருக்கிறார்கள். தமிழிலே ஒரு பழமொழி இருக்கிறது, அதாவது உப்பில்லாத பண்டம் குப்பையிலே, உப்பில்லாத பண்டம் குப்பையிலே. இன்று மக்கள் செல்வாக்கு இல்லாத எதிர்க்கட்சியினர் இன்று அவ்வாறு குப்பைக்கு சமனான நிலையில் தான் இருக்கிறார்கள். இவர்கள் இவர்கள் கூறுகின்ற கருத்துக்களை இன்று நாட்டு மக்கள் கருத்தில் எடுப்பது கிடையாது. எனவே தாங்களுக்கு எதை பேசுகின்றோமோ, எந்த விடயங்களை பேசுகின்றோம் என்ப ஒரு விளக்கம் இல்லாமல் பாராளுமன்றத்துக்கு வர வேண்டும், ஏதோ கருத்துக்களை கூற வேண்டும், அது செய்திகளாக வர வேண்டும் என்றுதான் இன்று சிலர் இன்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நேற்று சிறையிலே இருந்து விடுதலையானவர் இன்று பாராளுமன்றத்திலே வந்து தூய்மையானவர் போல இன்று கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே கடந்த கால இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீரழித்தவர்கள் தான் இன்று நல்லவர்கள் போல நடிக்கின்றார்கள். எனவே சிறையிலே இருக்க வேண்டியவர்கள் இன்று பாராளுமன்றத்திலே இருந்து கொண்டு நாட்டு மக்களையும் நாட்டையும் மறுபடி குழப்புகின்ற நடவடிக்கைகளை ஈடுபட்டிருப்பது வேடி வேடிக்கைக்குரிய விடயமாக காணப்படுகின்றது.